கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இயேசுவானவர் யூத குலத்தில் தோன்றிய ராஜாதி ராஜா பரலோக ராஜா மனித வரலாற்றை இரண்டாக பிரித்த அவதார ராஜா ரட்சிப்பை அருளும் ராஜா விண்ணையும் மண்ணையும் ஒரே நேரத்தில் ஆளும் பிரபஞ்ச ராஜா சமாதான ராஜா அன்பின் ராஜா பாதாளத்தை வென்ற ராஜா பரிசுத்த ராஜா சாந்த குணமுள்ள ராஜா சமாதானத்தின் ராஜா அதிசயமான ராஜா பாவமே செய்யாத ராஜா பாவிகளை ரச்சிக்க வந்த ராஜா என்றென்றும் ஆளும் நித்திய ராஜா ஆமே